வணக்கம் நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் எங்கள் வீட்டில் வடகிழக்கில் துணி துவைக்கிறோம், நார்த் ஈஸ்டில் துணி துவைக்கிறோம். இதே நீங்கள் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு கல் மாதிரி வச்சுருப்பாங்க, துணியை பெருட்டி பெருட்டி அடிப்பாங்க. அது வடகிழக்கில் இருக்கலாமா? வடகிழக்கில் துணியை துவைக்கலாமா? பாருங்க, ஃபஸ்ட்டு சிங்கிள் வார்த்தையில் சொல்கிறேன். வடகிழக்கு என்று சொல்லும் பொழுது அது தெய்வத்தின் இடம், தெய்வத்தை பூஜை செய்கின்ற இடம். துணீர் ஊற வச்ச துணி, அதை வந்து நம்ம சோப் போட்டு தேய்ச்சி கழுவுறோமோ, ஒரு வாஷிங் மிஷினை வைக்கிறோமோ, வாஷிங் மிஷின் வச்சா அதுக்கு பெயர் சரணிங் மிஷின். அதை சுற்றுது இல்லையா, சரணிங் மிஷின். அது வடகிழக்கில் இருந்தால் ஃபஸ்ட்டு பங்களாக்கு ஃப்ளாட்ஸுக்கு போகலாம், அப்புறம் கிராமத்துக்கு வரலாம். வடகிழக்கில் ஒரு நம்ம வாஷிங் மிஷின் வச்சோம் அப்படின்னா, ஒரு மனிதன் வாடகை வீட்டில் இருக்கான்னா வாடகை வீட்டில் இருக்கிறான் இருக்கிறான் இருந்தான் இருக்கிறான் இருந்து கொண்டே இருப்பான். அதாவது அவர் செய்கின்ற எந்த முயற்சியும் ஈடுபடாது. அதாவது அவர் பத்து லட்சம் கூட சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த பத்து லட்சத்தில் பதினோரு லட்சத்துக்கு வீட்டில் கடன் கேட்கறதுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நோய் நொடி எல்லாமே காத்து நிற்பாங்க. இந்த ராகு போல் எல்லாரும் காத்து நிற்பாங்க. அண்ணன் வெளியே சுற்றிட்டு வந்து காசு எடுத்தாந்து கொடுத்த உடனே மனைவி சொல்லுவான் எனக்கு வயிற்று நோது, இவன் சொல்லுவான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ண, அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சம்பாதிச்ச சகல பணமும் வீணாக விடும். அதுக்கப்புறம் வடகிழக்கில் வாஷிங் மிஷின் இருந்தால் உங்கள் கணவருக்கே மனநோய், வயிற்று சம்பந்தமான நோய், பித்த நோய் எல்லாமே இருக்கும். அதே நேரத்தில் கணவர் நோய் நொடி இருந்து வெளியே சுற்றி கொண்டு வந்து வீட்டில் வரும் பொழுது மனைவியின் ஆரோக்கியத்தை கவனிக்கும் பொழுது ஏதாவது ஒரு சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். இரும்பல் அது இது, ஒரு டாக்டர்கிட்ட போனால் ஜுரம் அந்த மாதிரி சொல்கிறது. அதுக்கப்புறம் அந்த வடகிழக்கு மிஷின் என்ன செய்யும், உங்கள் மகனுக்கு மூக்கடிச்சிக்கும் சுவாச நோய் அவருக்கு.
பெண் இருந்தால் அடிக்கடிக்கு ஜுரம், மகனுக்கு மூக்கடிச்சிக்கும். வாஷிங் மிஷின் நார்த் நார்த் ஈஸ்டில் இருந்தால், வட வட கிழக்கில் இருந்தால் வாஷிங் மிஷினை எடுத்துட்டோம் ஐயா. இப்போ அங்கே நாங்கள் தண்ணியில் துணியை ஊற வைக்கிறோம். தண்ணியில் துணி ஊற வச்சால் அதுக்கு பெயர் ராகு. காலைல துவைக்கிறதுக்கு சாயந்தரம் ஊற வைக்கிறீங்க இல்லையா? வீட்டில் கணவன் மனைவிக்கு தினமும் சண்டை நடக்கும், தினமும் சண்டை நடக்கும். அங்கே நார்த் ஈஸ்டில் இப்போது பாத்ரூம் இருக்குது, அங்கே குளிக்கிறீங்க, அங்கேயே துணி துவைச்சிங்கன்னா இன்னும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மனைவிக்கு ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது. கணவன் மனைவி தினமும் சண்டை, தினமும் சண்டை போடுவார்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்? தினமும் சண்டை இருந்தால் பணம் லக்ஷ்மி வருமா? வராது. எல்லோருக்கும் தெரிஞ்ச வீட்டில் எந்த வீட்டில் கணவர் மனைவிக்கு சண்டை இருக்கின்றதோ அந்த வீட்டில் பணம் வராது. அதனால் வடகிழக்கில் ஃப்ளாட்டில் பங்களாவில் ரூமில் வாடகை வீட்டில் வாழ்கிறவர்கள் யாருமே, வாடகை வீடு இருந்தாலும் சரி, சொந்த ஃப்ளாட் இருந்தாலும் சரி, பங்களா இருந்தாலும் சரி, வடகிழக்கில் பாத்ரூமுக்கு வாஷிங் மிஷின் இருக்கக்கூடாது. அங்கே துணியே துவைக்கவே கூடாது. இப்போது வந்து கொஞ்சம் கிராமத்துக்கு போகிறோம், காலியான இடம் இருக்குது, அங்கே கல் வச்சுருக்காங்க, தவார் தவார்னு அடித்து அடித்து துணியை துவைக்கிறாங்க. அது நன்மையா? அது இன்னும் மோசம். வடகிழக்கில் கல்லை வைத்து ஒரு பெருசாக ஒரு கல் மாதிரி இப்போல்லாம் செஞ்சுருக்கேன், ஸ்லாப் மாதிரி ஒன்று போட்டு வச்சு தவார் தவார்னு துணியை துவைப்பாங்க. இந்த மாதிரி துவைச்சால் அந்த வீட்டில் கணவர் மனைவி பிரச்சனை இருக்கும். கணவருக்கு இரண்டாம் மனைவியுடைய தோஷம் உருவாகும். அல்லது கணவர் எங்கேயாவது யாத்திரைக்கு சென்று அங்கு ஏதாவது ஒரு வீடை வச்சு கொண்டிருப்பார். வீட்டில் நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் வரும்பொழுது அவர் சொல்வார், உனக்கு எப்போ பார்த்தாலுமே ஒரு நோய் இருக்குடி, நான் செய்கிறது அப்படின்னு வாயை சிழிச்சிக்கின்னு பேசுவார். ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி உறவு கெட்டு போகும். சில பேருக்கு ஹிருதய சம்பந்தமான படப்பட, ஹிருதயத்தில் பலவிதமான நோய்கள் இருக்குங்க, படப்படப்பு, ஹார்ட் பீட் அதிகமாக வேலை செய்யும். அந்த மாதிரி இருக்கின்ற இந்த நோய் வடகிழக்கில் நீங்கள் துணி துவைக்கும் பொழுது அங்கு கல்லை வச்சு துணி துவைக்கும் பொழுது, அதுவும் கல் கடப்பா கல்லாக இருந்தான்னு வச்சுங்க, பிளாக் கலர் கல்லை போட்டுட்டீங்க வடகிழக்கில், அதில் துணி துவைச்சா இன்னும் ஓவர் மோசம்.
ரொம்ப அதிகமான சண்டை. நார்த் ஈஸ்டில் கல், சிவப்பு கல்லை வச்சு துணியை துவைச்சால் வீட்டில் எந்த பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது. சிவப்பு கலர் கல் இந்த ராஜஸ்தான்லேருந்து சில நேரம் ஜோத்பூர் பக்கத்தில் இருக்கிற கல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அதெல்லாம் வச்சு தேய்ச்சி இந்த அந்த கல் வந்து இந்த யூபி பீகார் வரைக்கும் போகுது. சில கிராமத்துலலாம் நான் பார்த்தேன், அந்த சிவப்பு கலர் இருக்குது அப்படின்னு கேட்டேன். அம்மா துமார பேட்டிக்கா சாதினை, உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்கலையான்னு கேட்டால் ஆமாம் நடக்கலை அப்படின்னுவாங்க. ஏனென்றால் அந்த சிவப்பு கலருக்கும் வடகிழக்குக்கும் ஆகாது. அந்த சிவப்பு கலர்லேயே அங்கே பாத்ரூமை கட்டி விட்டாங்கன்னா அதனால் அந்த ஈசானியத்தில் இருக்கிற தோஷம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த தோஷம் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது வீட்டில் சுபகாரியம் நடக்காது. பாருங்க, நீங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ வேண்டும் என்றால், வீட்டின் வடகிழக்கில் பாத்ரூம், அதில் வாஷிங் மிஷின், ஆர் அங்கேயே துணி ஊற வைக்கிறதோ அங்கே துணி துவைக்கிறதோ இன்னியோட முடிச்சிடுங்க, இன்னிக்கே எடுத்துடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற சகல ஃபைனான்ஸ் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.